வணக்கம் நண்பர்களே, குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், ராஜ நிலையின் மூலமாக வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம வந்து இன்னைக்கு பார்க்கலாம். ஏன்னா தினசரி நம்ம வந்து எண்களை பற்றியே நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். இந்த எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எண்களை நம்ம வந்து ராஜ நிலை அளவுக்கலை ஜோதிடம் அப்படின்றத நம்ம வந்து அதிர்ஷ்ட அளவுக்கலை ஜோதிடம். இதில் நம்ம வந்து வாஸ்து அப்படின்னு நம்ம வந்து உள்ள போகும்போது இதை எப்படி நம்ம வந்து பயன்படுத்தலாம். இப்போ ஒரு வாடிக்கையாளர் வீட்டுக்கு நம்ம வந்து போயிருக்கும் போது அந்த இடத்துல நடந்த சில அனுபவமான விஷயங்களை நம்ம வந்து இப்போ வந்து சொல்லலாம். அதாவது ஒரு வீட்டுக்குள்ள நம்ம போகும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தலைவாசல். அந்த தலைவாசல் உள்ள போகும்போதே நம்மளுக்கு ஒரு குறி அப்படின்றது ஒரு குறி காட்டிடுச்சு. அதாவது அந்த வாசல்ல இருக்கக்கூடிய சில ஓட்டைகள் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து கவனித்தோம். அப்ப அந்த ஓட்டை அப்படின்ற ஒரு விஷயம் அங்க வந்து இருந்துச்சு அப்படின்னாக்கும் வீட்டுக்குள்ள போன உடனே நம்ம வந்து அதை ஒரு மார்க் பண்ணிட்டோம். அப்ப வீட்டில் இருக்கக்கூடிய தலைவருக்கு அங்க வந்து பிரச்சனைகள் உண்டு அப்படின்னு நம்ம வந்து மென்ஷன் பண்ணிட்டோம். அதன் பிறகு அந்த வீட்டுக்குள்ள போய் உட்கார்ந்த பிறகு அது தென்மேற்கு மூலையில, அதாவது தென்மேற்கு மூலையில கீழே, அதாவது தென்மேற்கு மூலையில ஜன்னல் அப்படின்ற ஒரு விஷயம் வைத்திருக்கிறார்கள். அப்ப தென்மேற்கு மூலையில ஜன்னல் எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்றத முத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது கன்னி மூலை அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போய் அந்த ரூமுக்குள்ள நம்மளுக்கு 10க்கு 16 அப்படின்ற ஒரு ரூம் அங்க இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கனாலும் அந்த தென்மேற்கு சைடுல இருக்கக்கூடிய அந்த இடத்துல நம்ம வந்து இங்க ஜன்னல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துருச்சு. அப்ப ஜன்னல் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துருச்சு அப்படின்னாக்கும் காற்று உள்ள வந்து போகும். அப்ப தென்மேற்கு மூலையில அங்க காற்று உள்ள வந்து போச்சு அப்படின்னாலே நம்ம எவ்வளவுதான் பணத்தை கொண்டு போய் வச்சாலும் அங்க வந்து பணம் சேராது, பணம் நிற்காது. முதல்ல இப்ப நீங்க உங்க வீட்டுல எவ்வளவு பணம் வந்தாலும் அங்க வந்து உங்களுக்கு வந்து பத்தாது அப்படின்னு நம்ம வந்து மென்ஷன் பண்ணிக்கிட்டோம். அப்ப அங்க மென்ஷன் பண்ண ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம அந்த வாடிக்கையாளர் சொல்லும்போது, எப்படி சார் நீங்க வந்து ஒரு கேமரா வச்சு பார்த்த மாதிரியே சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம கேமராலாம் வைக்க வேண்டியது இல்லைங்க சார். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திசையிலையும் அங்க வந்து கிரகங்கள் அங்க வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது. அப்ப அந்த விஷயங்களை நம்ம எடுத்து அவர்களுக்கு சொல்லும் போது அங்க வந்து கட்டாயம் அந்த விஷயம் அங்க நடக்கும். ஒவ்வொருத்தவங்க வீட்டு அந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கிராஸ் கிராஸாலாம் இருக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கு. அப்ப கன்னி மூலையில கிராஸ் அப்படின்ற ஒரு விஷயம் அங்க உள்ள வந்துச்சு அப்படின்னாக்கும் அங்க பெண்களுக்கு அங்க வந்து பிரச்சனை, பெண்கள் கர்ப்பப்பை பிரச்சனையை அங்க வந்து கொடுத்துரும். அப்ப சரியான ஒரு அளவுகள்ல நம்ம வந்து இந்த கன்னி மூலை, அதாவது தென்மேற்கு மூலையை நம்ம வந்து சரியா அமைத்து கொள்ள வேண்டும். அந்த இடத்துல உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாக்கும் வீட்டுல பெண்களுக்கு அந்த பிரச்சனையை கொடுத்துரும். அப்ப அதனால அந்த இடத்த நம்ம வந்து சரியா இருந்தா மட்டும்தான் ஒரு இடம் அப்படின்ற ஒரு சைட் பார்த்து வாங்கும்போதே நம்ம வந்து பார்த்து வாங்கணும். ஒவ்வொருத்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கும், இதெல்லாம் பரவாயில்லைங்க சார், அதெல்லாம் கட் பண்ணி நம்ம வந்து சரிப்படுத்திக்கலாம் சார் அப்படின்னு விற்கக்கூடியவங்க சொல்றாங்க. அப்படி நம்ம எடுக்கக்கூடாது. அப்ப நமக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் அங்க நடக்குது அப்படின்னாக்கும் அது அந்த ஜாதகருக்கு பேசும். அந்த ஜாதகருக்கு அங்க பேசும்போது இப்ப வந்து அந்த வீட்டுக்குள்ள நம்ம போய் எல்லாமே நம்ம வந்து ஆய்வு பண்ணி எடுத்து வைக்கும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நிலை அளவுகளை அவங்க வீட்டில் தலைவருக்கு பிரச்சனை இருக்குங்க சார் அப்படின்னு சொன்னோமே, ஆமாம் சார், இந்த வீட்டுக்கு வந்த பிறகு கரெக்டாக 3 வருடத்துக்கு பிறகு வீட்டுக்காருக்கு ஒரு பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இன்னமும் சரியாகலை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நிலை அங்கே வந்து பிரச்சனையே இருக்கு. அதாவது ஒரு வண்டு ஏதோ ஒன்று அங்கே வந்து ஓட்டை போட்டு அங்கே வந்து இது பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்போ அதையெல்லாம் நீங்கள் வந்து சரிப்படுத்துனீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் எதுவுமே செய்ய முடியல சார், நாங்களும் ஏதாவது செய்யலான்னு பார்க்குறோம், முடியவே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளுக்கு அந்த தென்மேற்கு மூலையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் அங்கே வந்து பணம் நம்மளுக்கு எவ்வளவு வந்தாலுமே பத்தாது அப்படின்னுமே உண்மைதான் சார், நம்மளுக்கு எல்லா பணம் வர்ற மாதிரி தெரியுது, வந்தாலும் அங்கே வந்து நிற்க மாட்டேங்குது பணம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த வீட்டில் பெட்ரூம்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பெட்ரூம்ல கீழே அந்த கட்டை அப்படின்ற ஒரு விஷயம் வைக்கலை. அப்போ அந்த கட்டை வைக்கலை அப்படின்னாக்கும் நீங்க வீட்டுக்குள்ள எது செஞ்சாலும், அதாவது அந்த ரூமுக்குள்ள ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க வந்து பேசினாலும் அந்த விஷயம் வெளியே வந்துடும் அப்படின்னு சொன்னோமே அப்படியே அசந்து போயிட்டார். இதெல்லாம் எப்படி சார் அப்படின்னு கேட்டார். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த தடை அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம வந்து போட்டிருக்கணும். அந்த தடையை நம்ம வந்து போட்டிருந்தா தான் அந்த வீட்டுக்குள்ள பேசக்கூடிய ஒரு ரூம்பா இருந்தாலும் அந்த ரூமுக்குள்ள பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் வெளியே வராது.
இன்னைக்கு மெயின் கதவு, அதாவது மெயின் வாசல்லையே வந்து அங்கே வந்து கட்டை கிடையாது. சில வீடுகளில் கேட்டால் இதெல்லாம் ஃபேஷன் சார், அதாவது டைல்ஸ் போடுறதுனால நம்ம வந்து அதெல்லாம் வைக்க முடியாது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. டைல்ஸு போட முடியலை அதனால வைக்கலை அப்படின்னாக்கும் டைல்ஸுக்காக நம்ம கிடையாது, நமக்காக தான் அந்த டைல்ஸ். டைல்ஸ் நம்ம வச்சாலும் அந்த கீழே கட்டையை நம்ம வச்சு பயன்படுத்தினா தான் நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்த சந்ததியினர்கள் அங்கே வந்து உருவாகி அவர்களும் நல்ல முறையில வாழ்வார்கள். அப்ப ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னாக்கும் அது வாழ்வாங்கு வாழணும் அப்படின்ற நம்ம வந்து பார்த்து அந்த வாஸ்து அப்படின்ற ஒரு விஷயத்தை சரியாக அமைக்க வேண்டும். இன்னைக்கு எல்லாருமே வாஸ்து பார்த்து தான் கட்டுறாங்க. ஒரு ப்ரொமோட்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே வந்து எல்லாமே வாஸ்து பார்த்து தான் கட்டி கொடுக்குறாரு. எந்த இடத்துல எது இருக்கணும், இந்த இடத்துல எது இருக்கணும் அப்படின்றத பார்த்து தான் கட்டுறாங்க. அப்ப பார்த்து கட்டுனாலும் அந்த வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு கடனை கூட கட்ட முடியாம, அந்த வீட்டுக்கடனை கூட கட்ட முடியாம ரொம்ப பேர் அந்த வீட்டை திருப்பி அவர்களுக்கே கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அப்ப எதனால இந்த விஷயங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்ப வீட்டுல இருக்கக்கூடிய அந்த நிலையின் அளவுகளை நம்ம வந்து பரிசோதித்து பார்க்கும்போது, அதை வந்து செக் பண்ணி பார்க்கும்போது அது வந்து அங்க தவறாக இருக்கிறது. இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கும் ப்ரொமோட்டர்ஸ் ஒரு ரெடிமேடா வச்சிருக்கக்கூடிய அந்த நிலையை வாங்கி அப்படியே அங்க வந்து செட் பண்ணிடுறாங்க. அப்ப ரெடிமேடா வாங்கி வைக்கக்கூடிய அந்த நிலையின் அளவுகளை பார்த்தீங்கன்னாக்கும் அங்க வந்து சிறப்பில்லை. அப்ப இதற்காக நம்ம ஒரு வீடு கட்டுறோம், அது வந்து ஒரு 100 வருஷமாவது நம்மள்கிட்ட இருக்கணும் அப்படின்னு நினைச்சு நம்மளுடைய வாழையடி வாழையாக அந்த வீட்டுல வசிக்கணும். இப்ப காரைக்குடி சைடெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் அதெல்லாம் எந்த காலத்து வீடுகள், பல வருடங்களாக அது வந்து பராமரித்து கொண்டு இருக்கக்கூடிய முடியாம இருக்கிறாங்க ரொம்ப பேர். இப்ப காரைக்குடி சைடெல்லாம் போயிட்டீங்கன்னாக்கும் இந்த வீதியில ஆரம்பிச்சு அந்த வீதியில போய் நிற்கும் வீடு. உள்ள போனாக்கும் இந்த கடைசியில அந்த கடைசிக்கு எத்தனை ரூம் இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது, கட்டணவங்களுக்கு. அந்த மாதிரியான வீடுகள்லாம் பழமை சார்ந்த வீடுகள் அதிகமா இருக்கு. இன்னைக்கும் அந்த வீட்டுல இருக்கக்கூடிய நிலையெல்லாம் வந்து இன்னமும் விலை அவ்வளவு விலை கொடுத்து வாங்குறாங்க. அப்ப அன்னைக்கு செய்த அந்த விஷயங்கள் அனைத்தும் அருமையாக வேலை செய்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப சாதாரண ஆளுகள்லாம் வந்து நம்ம வந்து அந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து செய்ய முடியாது. இன்னைக்கு அதை சார்ந்துதான் நம்ம வந்து இந்த ராஜ நிலையில அளவுகளை நம்ம வந்து சரியா பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தினாலே ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து போகலாம். ஏன்னாக்கும் நம்ம வந்து இன்னைக்கு நம்ம வந்து அந்த காரைக்குடியில இருக்கக்கூடிய மாதிரி நம்மளாம் வீடு கட்ட முடியாது.
இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷனுக்கு தகுந்தாற்போல் நமக்கு ஒரு பெட்ரூம், ஒரு 2 டபுள் பெட்ரூம்ல ஒரு வீடு வேணும் அப்படின்னாக்கும் அதற்கு தகுந்தாற்போல் நம்மளை கரெக்டாக நம்ம வந்து அளவுகளை வைத்து நம்ம பார்த்து பார்த்து நம்ம வந்து கட்டணும்னாக்கும் தாராளமாக அந்த வீட்டில் வந்து நம்மளுடைய வாழையடி வாழையாக நம்மளுடைய ஜெனரேஷன் வளரும் என்பதை நம்ம வந்து ஆணித்தனமாக நம்ம வந்து சொல்லலாம். அப்ப அந்த நிலையில் இருக்கக்கூடிய அளவுகளை நம்ம வந்து சரியா அமைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு தான் நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம வந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ராஜநிலை அளவுகள் மூலமாக நம்ம வந்து வீடு கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தொடர்பு கொண்டு நீங்க வந்து தாராளமா நீங்க வந்து தொடர்பு கொள்ளலாம். அதற்குண்டான வழிமுறையை கரெக்டாக நம்ம வந்து உங்களுக்கு வந்து சொல்லி கொடுப்போம். சரிங்களா? சொல்லி உங்களுக்கு இப்படித்தான் கட்டணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போய் நீங்க கட்டி முடிக்கிற வரைக்குமே எங்கள்கிட்ட ஆலோசனையும் நீங்க வந்து கேட்டுக்கொள்ளலாம். அதற்குண்டான கட்டணங்கள் என்ன ஏதுன்றதை நீங்க வந்து தனியாக வாட்ஸ்அப் மூலமாக வந்து கூட நீங்க வந்து கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இப்படி நம்ம பிளான் போடுறது முதற்கொண்டு நீங்க வந்து ஆரம்பம் கட்டுறதுக்கு ஆரம்பிச்சு முடிக்கிற வரைக்குமே அனைத்து விஷயங்களையும் நம்ம வந்து ஒன்றன் பை ஒன்றாக நீங்க வந்து கேட்டு செய்து உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும், உங்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறணும், உங்களுடைய வாழையடி வாழையாக உங்களுடைய ஜெனரேஷனும் வளரணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் எங்களுடைய அனுபவங்களாக உங்களுக்கு வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனால இந்த வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாக்கும் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.